சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியுறது அந்த கம்பீரமும், ஒரு துணிச்சலும், ஒரு தைரியமும். இதுல இந்த பூர நட்சத்திரம் மட்டும் விதிவிலக்கு. எல்லாரோடையும் அன்பா பழகும். ஆனா மனசுக்கு இணக்கமா கொஞ்சம் பேரை மட்டும்தான் இவங்களால வச்சுக்க முடியும். ஏன்னா இவங்களோட தன்மை அப்படி. உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசியிலே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ரொம்ப விரக்தி மனப்பான்மையோட இருக்கீங்க நீங்க. அதிகமான முயற்சிகள் எடுத்தா வரக்கூடிய மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதுனால உங்களோட முயற்சிக்கு தகுந்த வெற்றிங்கிறத கடவுள் பரிசா கொடுப்பார். பிடிச்சவங்க யாரோ அவங்க கிட்ட போய் மணிக்கணக்கா பேசி உங்க மனசுல இருக்க பாரத்தை இறக்கி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிரதோஷ நேரத்துல சிவ வழிபாட்டுல போய் உட்காருங்க. அந்த சிவனுக்கு வந்து உங்களால முடிஞ்சதுன்னா நெய் தீபம் 2 வந்து போடுங்க. ரொம்ப கவலை வேண்டாம். உங்களை தப்பா நினைக்கிறாங்களா நினைச்சிட்டு போட்டோம். உங்ககிட்ட கிட்ட வர பயப்படுறாங்களா பயப்பட்டுட்டு போட்டோம். எல்லாருமே உங்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்களா பண்ணிட்டு போட்டோம். ஆனா இது எல்லாத்துக்கும் உண்டான ஒரு நல்ல ரிசல்ட் நிச்சயமாக. சிம்மராசி நேயர்களே, இந்த 2026 அப்படிங்கிறது உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறதுங்கிறத இந்த புத்தாண்டு பலன்கள்ல பார்க்கலாங்க. சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியுறது அந்த கம்பீரமும், ஒரு துணிச்சலும், ஒரு தைரியமும். அவங்கள பார்த்தாலே வந்து ஒரு ஆளுமை மிக்கவர்களாக எல்லாருக்குமே இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த சிம்மராசி கொஞ்சம் ஒரு தவறான ஒரு மனிதர்களாக சித்தரிக்கப்படுவதும், நண்பர்கள்ட்டயே வந்து என்னால் யாரையுமே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீலிங்கில் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அது எனக்கு நல்லாவே கேட்குது. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க என்னை புரிஞ்சிக்கவே இல்லை. பொதுவாகவே இவங்க வந்து ஒரு ராஜா, அதாவது ஒரு சிங்கம்ங்கிற தன்மையில இருக்கிறதுனால இவங்க கிட்ட ரொம்ப நிறைய பேர்லாம் கிட்ட போகவே முடியாது. இப்போ ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸை வந்து விரல் விட்டு எண்ணலாம் இந்த சிம்மராசியை பொறுத்தளவு. இதுல இந்த பூர நட்சத்திரம் மட்டும் விதிவிலக்கு. எல்லாரோடையும் அன்பா பழகும். ஆனா மனசுக்கு இணக்கமா கொஞ்சம் பேரை மட்டும்தான் இவங்களால வச்சுக்க முடியும். ஏன்னா இவங்களோட தன்மை அப்படி. இது வந்து ஒரு தனித்தன்மையான ராசி, சூரியனோட ராசி. எப்படி நீங்க வந்து சூரியன் வந்து ஒரு கிரகமா ஒளி பிளம்பா இருக்காரு, அவர் பக்கத்துல ஏதாவது மத்த யாரும் போக முடியுமா? போனா சுட்டு எரிச்சிரும். அதே மாதிரிதான் சிம்ம ராசியும். ஒரு லெவலை அவங்க கிட்ட மெயின்டைன் பண்ணலைன்னா அவங்க வந்து கண்டிப்பா ப்ராப்ளமா உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. எப்பயுமே எப்படின்னா வடிவேலு சொன்ன மாதிரி ஒரு கோடை போட்டு இந்த பக்கம் நீ நில்லு, அந்த பக்கம் நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது தான் சிம்மராசிக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். யாருக்கிட்டையுமே ரொம்ப எமோஷ்னலா பாண்ட் ஆக மாட்டாங்க. அதே மாதிரி பாசம் அன்புன்னு சொல்லி யாராவது கண்ணீர் வடிச்சா பார்த்தா சிரிப்பாங்க, இவங்க என்னடா இவங்க இவ்வளோ ஹம்பக்கா இருக்காங்க இந்த காலத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைங்கிறது சிம்மராசிக்கு ஒரு பொதுவான ஒரு தன்மையா இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்மராசியில பிறந்தவங்களோட வீட்டுக்கு எய்த்தாப்புல பார்த்தீங்கன்னா வீடே இருக்காது. ஒரு செவுரு, அதாவது ஹைட்டா செவுரு இருக்கும், இல்லை ஒரு குப்பை இருக்கக்கூடிய இடமா இருக்கும். இல்லைன்னா ஒரு அதாவது நீங்க ஒரு ஃப்ளாட் சிஸ்டம்லேயே இருந்தாலும் நேர் எதிராக வாசல் இருக்காது. நிறைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏரியாவில் வரிசையாக வீடு இருக்குன்னா இப்போ இப்படி ஒரு வாசல் இருக்குன்னா ஆப்போசிட்ல இருக்கும். ஆனால் இந்த சிம்மராசிக்கு மட்டும் எங்கே போனாலும் அந்த தன்மை வரவே வராது. நல்லா கவனிச்சு பாருங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுடைய பார்வை ரொம்ப தீட்சண்யமா இருக்கும். இதுல எய்த்த வீட்டுக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க டவுன் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இருக்கிறவங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல வீடு அவ்வளவாக இருக்காது, இருக்கிற தன்மையும் இல்லை. அந்த தாயானவர் இந்த குழந்தைங்களை கர்ப்பம் தரிச்சாங்க அப்படின்னு சொன்னா அடுத்து குழந்தைங்க பெறதே ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். இது நிறைய வீடுகள்ல நாங்க வந்து பார்த்துருக்கோம். அப்ப இந்த சிம்மராசி ஒரு தனித்தன்மை வாய்ந்த ராசி. உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசியிலே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ரொம்ப விரக்தி மனப்பான்மையோட இருக்கீங்க. நீங்க எல்லாருக்கும் வந்து என்ன தப்பா தெரியுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் ராசியில கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் சஞ்சரிச்சு கொண்டிருக்கிறதுனால எல்லார்கிட்டயுமே ஒரு தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ல நீங்க இருக்கீங்கங்க. ஏன்னா உங்க இயல்பு இது கிடையாது. ரொம்ப சோம்பேறித்தனத்துக்கு அதிகமாக இடம் கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறத இப்ப நீங்க கொண்டிருப்பீங்க. எங்கேயுமே கிளம்புறதுக்கு கூட ஒரு மூடு இல்லாம ரொம்ப பொறுமையா எந்திரிச்சு ரெடி ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு நட்பான ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க கூட வந்து என்னை விட்டுட்டு இப்ப போயிட்டாங்க, பிரேக்கப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். திருமண காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது திருமணம் முடிந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கூடயான உறவு பிரச்சனை, இதெல்லாமே வந்து ஒரு சினாரியோவா போயிட்டே இருக்கு. ஏற்கனவே இருந்தது, இப்ப இருக்கு, இனிமே இருக்க போகுது, இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போகணும். ஆனா அதான் எங்களால முடியாதே, நாங்க ரொம்ப உண்மையா இருக்கிறது தானே எங்களோட பிரச்சனையேன்னு சொல்றாங்க இந்த சிம்மராசி. ஏன் அப்படின்னா too much straight forward. Too much straight ஃபார்வர்ட்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க ஹர்ட் ஆனா கூட பரவாயில்ல, என்னோட மனசுல இருக்க விஷயத்த நான் அப்படிதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ற தன்மை அதிகமாக காணப்படுகிறது. அதுல இருந்து கொஞ்சமா இறங்கி வந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் சரி, கூட பழகுறவங்கள்ட்டையும் சரி நல்மதிப்பை பெறலாம். ஆனா அது இயல்பா முடியாதுங்கிறதுனாலும் கொஞ்சம் முயற்சிகள் நீங்க பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ராசிக்கு 11ல இருக்காரு. வரக்கூடிய மே மாசம் வரைக்கும் உங்களை எல்லா விதத்துலயுமே சேஃப் பண்ணி காப்பாத்திட்டு இருப்பாரு. என்னங்க நீங்க, நாங்க எவ்வளவு பிரச்சனையில இருக்கோம், எங்களை காப்பாத்துறாருன்னு சொல்றீங்க. உண்மைதாங்க. ஒரு கோல்டு தொலைஞ்சா கூட வீட்டுக்குள்ளேயே விழுகும், வெளியில போய் விழுகாது. அதே மாதிரி நீங்க கீழே விழுந்தாலும் உங்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. இது எல்லாம் குரு 11ல இருக்கிறதுனால மட்டும்தான். அப்ப குரு மாறினோடனே இது எல்லாமே தலைகீழா மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ குரு பகவான் இப்ப இருக்கிற இந்த பீரியடை நீங்க சேஃப் அண்ட் செக்யூரா லீட் பண்ணிக்கணும். ஒரு இடத்துல இருக்கீங்க, இடம் மாற்றம் ஏற்படுது. ஏன்னா இந்த ராகு கேது வரும்போது எப்பயுமே ஒரு பொசிஷன் சேஞ்சுங்கிறத கொடுப்பாங்க. ஒரு பாம்பு வந்து வீட்டுக்குள்ள பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல நம்ம இருப்போமா, ஐயோ எப்படா காலி பண்ணுவோம்னு இருப்போம். அது மாதிரிதான் இப்போ உங்க வீட்டுல பாம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க இந்த வீட்டை விட்டு எப்படா வெளில போலான்னு தான் இருப்பீங்க. அப்ப இந்த வெளியில போகக்கூடிய சூழ்நிலையை வரக்கூடிய மே மாசம் வரைக்கும் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேல நீங்க வந்து மாறுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்காது. இது வந்து வேலைக்கு போறவங்களா இருக்காலும் சரி, தொழில் விஷயங்களை ஏதாவது மாற்றம் ஏற்படுத்துறவங்களாலும் இதை வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். படிக்கிற குழந்தைங்க மே மாசம் வரைக்குமே உங்களுக்கு சகல விதத்திலேயும் நன்மை தர காலமாக இருக்கிறதுனால எஃபர்ட்டை அதிகமாக போடுங்க. இது ஏன் எஃபர்ட்டை நான் அதிகமாக போடுங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போ ராசியில கேது இருக்கு, 7ல ராகு இருக்கு. நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. வந்து நிறைய ஒரு மாறுதல்கள், எது இதில் இதை விட்டு அது பண்ணலாமா, அதை விட்டு இது பண்ணலாமான்னு ஒரு மைண்ட் வந்து ஆசிலேஷன்லேயே இருந்துகிட்டு இருக்கும். அதனால ஏதாவது ஒரு உங்களால் வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. அப்போது அதிகமான முயற்சிகள் எடுத்தால் வரக்கூடிய மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால உங்களோட முயற்சிக்கு தகுந்த வெற்றிங்கிறத கடவுள் பரிசாக கொடுப்பார். அப்போ நீங்கள் முயற்சியே எடுக்காமல் எல்லா விஷயத்துலேயும் ஒரு நெகட்டிவாக போர்ட்ரே ஆகி ஒரு எல்லா விஷயத்துலேயும் டைவர்ட் ஆகி படிக்காமல் விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்? உங்களால் எல்லா வெற்றிகளை பெற முடியாது. அதனால முயற்சிகள்ங்கிறத உங்களுடைய மூலதனமாக்கி ரொம்ப நல்லா அந்த முயற்சிகளை மேம்படுத்த ஆரம்பிங்க. உங்களோட முயற்சி ஸ்தானத்தை என்ன பண்றாரு குரு பகவான் இப்ப மே மாசம் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால ரொம்ப அதிகமான பிரயாசப்படுங்க. நல்லா படிச்சு முன்னேறணுங்கிற எய்ம். ஏன்னா நீங்க எப்பயுமே ஒரு சொகுசா சோஃபிஸ்டிகேட்டடா ஒரு நல்ல இடத்துல போய் உட்காரணும்னு விருப்பப்படுவீங்க. ரொம்ப இறங்கி போய் வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. எங்க இருந்தாலும் நம்ம தான் சிங்கமா இருக்கணும், நல்ல ஒரு டாப் பொசிஷன்ல இருக்கணும்னு விரும்புவீங்க. அப்படி விரும்புறீங்கன்னா இந்த பீரியடை தயவு செய்து பயன்படுத்திக்கங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க காலகட்டத்தை. அதே மாதிரி பெண்களை பொறுத்தளவுமே வந்து இந்த மே மாதம் வரைக்கும் சகல விதத்துலேயும் உங்களோட சேமிப்பையும் கையிருப்பையும் அதிகப்படுத்திக்கங்க. வர்ற நாட்கள் உங்களுக்கு நிச்சயமா பிரச்சனையை தரப்போற நாட்களாக இருக்க போது. ஆனா பயப்பட வேண்டாங்க. எங்க இருந்தாலுமே வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எப்பயுமே வந்து இந்த சனியால தொந்தரவு இருந்தாலும் இவர்கள் தனித்தன்மையாக தான் விளங்குவாங்க. எப்பயுமே அந்த சனி பகவான் முடிச்சு வெளியில போறப்போ உங்களை ரொம்ப நன்மையாக்கிட்டு தான் போவார். அதனால பயப்பட வேண்டாங்க. எப்பயுமே இந்த ராசி பலன்ல நாங்க சொல்ற விஷயங்கள் உங்களோட சுய ஜாதகத்தை தாண்டி எதுவும் நடக்க போறதில்ல. உங்களுக்கு இப்ப எங்கேயாவது சனி புத்தி, சனி அந்தரம், சனி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தா மட்டும்தான் அட்டமத்து சனி ரொம்ப ரொம்ப கொடுமையா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு எந்த தசை வேணா இருக்கட்டும், உங்களுக்கு புத்தி சனி நடத்திட்டு இருக்காரு. நீங்க வந்து ஒரு பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பூர நட்சத்திரத்துல பிறக்கும்போது உங்களுக்கு பிறப்பு கால திசை சுக்கிர திசையா இருக்கும். அப்ப சுக்கிர திசைனா சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க அப்படின்னா இப்ப சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியன்ல சனி வந்தாதான் உங்களுக்கு அந்த கொடுமையை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொல்றது நல்லா விளங்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். அப்போ உங்களுக்கு தசாபுத்தியின் அடிப்படையிலையும் சனி வந்து உங்களை தொந்தரவு பண்றாரு. அஷ்டமத்து சனியாவும் நடக்கிறதுனவங்க தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கவங்க. மற்ற எல்லாருக்கும் புத்திகள் வேறையா இருந்தாலும் திசைகள் வேறையா இருந்தாலும் நீங்க இறை வழிபாடை வந்து ரொம்ப இயல்பா பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல காலமாக இருக்கும். மெயினா இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து அருணாச்சலேஸ்வரரை வந்து வழிபாடு பண்றது சகல விதத்திலையும் நன்மை தரும். முடிந்த அளவு கிரிவலம் செல்லுங்கள். மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு, பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் பண்ணுங்க. யோகாவாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட போய் மனம் விட்டு பேசுங்க தயவு செய்து. ஏன்னா இப்போ இறுக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மன இறுக்கம். பிடிச்சவங்க யாரோ அவங்க கிட்ட போய் மணிக்கணக்காக பேசி உங்க மனசுல இருக்க பாரத்தை இறக்கி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மன நிலை பாதிப்பு உள்ளானவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உணவும் தண்ணீரும் அவங்களுக்கு உண்டான ஒரு ட்ரெஸ் இது வந்து வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்ல பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பிரதோஷ நேரத்துல சிவ வழிபாட்டுல போய் உட்காருங்க. அந்த சிவனுக்கு வந்து உங்களால முடிஞ்சதுன்னா நெய் தீபம் 2 வந்து போடுங்க. நீங்க வந்து ஒரு நெருப்பு ராசியில பிறந்திருக்கிறதுனால ஒரு பழமையான கோயில்களுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் வாங்கி கொடுங்க, கூட திரியும் வச்சு கொடுங்க. ஸோ இது வந்து சகல விதத்திலையும் உங்க வாழ்க்கையில அடுத்து வரப்போற நாள்ல உங்களை சேவ் பண்ணும். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களை டோட்டலா ரொம்ப ஒரு நல்ல ஹைட்டுக்கு கொண்டு போகக்கூடிய பரிகாரமாக இருக்கும். அதனால எதை பத்தியுமே கவனம் வேணாம், ரொம்ப கவலை வேண்டாம். உங்களை தப்பா நினைக்கிறாங்களா நினைச்சிட்டு போட்டோம், உங்ககிட்ட கிட்ட வர பயப்படுறாங்களா பயப்பட்டுட்டு போட்டோம், எல்லாருமே உங்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்களா பண்ணிட்டு போட்டோம். ஆனா இது எல்லாத்துக்கும் உண்டான ஒரு நல்ல ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு 2027க்கு அப்புறம் கிடைக்கும். இந்த 2026 மே மாசம் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதாவது முக்கியமா ஜூன் மாசம் வரைக்கும். ஜூன்ல தான் குரு பயிற்சி ஆகுறாரு, அது வரைக்கும் நல்லாவே இருக்கும். ஆஃப்டர் ஜூன் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய தன்மையை கொண்டிருக்கிறீர்கள். முக்கியமாக கணவன் மனைவி உறவு நிலை, குடும்பத்தினரிடம் நீங்கள் பேசக்கூடிய தன்மை, அதை கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட நம்ம எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுறோம், இன்னும் ரொம்ப முக்கியமா வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க, பிரயாணங்கள்ல போது இரவு நேரங்கள்ல பிரயாணங்கள் பண்றவங்க, வெளியூர்ல போய் சாப்பாடு தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா அந்த ஊருக்கு போறோம், அங்க போயிட்டு அந்த சாப்பாடையோ தண்ணியோ நம்ம சாப்பிட வேண்டிய நிலை இருக்கும். அப்போ ஃபுட் பாய்சன் ஆக வேண்டிய நிலை ஏற்படும். அதனால இந்த விஷயத்துல எல்லாத்துலயுமே கவனமா இருந்தீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் ரொம்ப பாசிட்டிவா எடுத்துக்கோங்க, ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்து இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க எனக்கு கால் பண்ணலாங்க. உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நம்ம சப்போர்ட் பண்ணி தருவோம். இந்த 2026 எல்லா விதத்திலையும் நலங்களையும் வளங்களையும் உங்களுக்கு அருளட்டும்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.